பாடம் 4, நெறிமுறையின் உத்திகள். நெறிமுறை என்றால் ஆல்கரிதம்ஸ், உத்திகள் என்பது ஸ்ட்ராட்டஜிஸ். ஆல்கரிதம்ஸ் அதாவது நெறிமுறை என்றால் என்னவென்று முதலில் பார்த்து விடுவோம். இதோ ஒரு எடுத்துக்காட்டு. வழக்கம் போல இது ஒரு நெறிமுறை, அதாவது ஆல்கரிதம். இதில் என்னென்ன பார்க்கிறோம்? ஒரு செயல். இந்த நெறிமுறை இதை செய்கின்றது, எனவே இதை செயல் என்று குறிப்பிடுகின்றோம். இந்த நெறிமுறையில் படிகள் இருக்கின்றன, ஸ்டெப்ஸ். 1, 2, 3, 4, 5, 5 படிகள் இருக்கின்றன. இங்கே தொடங்குகின்றது, இங்கே முடிவடைகின்றது. இந்த ஒவ்வொரு படியிலும் ஏதோ ஒன்றை செய்கிறோம். இரண்டையும் மூன்றையும் பெருக்கு, வரும் மதிப்பை u என்ற மாறியில் போடு என்பன போல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், சிறு சிறு ஆணைகள், கட்டளைகள் இருக்கின்றன. இதை ஒரு நெறிமுறை என்று சொல்லுகின்றோம். இந்த நெறிமுறையை ஒருவர் செய்து கொண்டே வந்தால் அது இதனுடைய மதிப்பை கண்டுபிடிக்கும். 2 பெருக்கல் 3 கூட்டல் 5 பெருக்கல் 4 கழித்தல் 7. இதற்கு குறிமுறை என்று பெயர், அதாவது கோட். என்ன குறிமுறை? போலி குறிமுறை, அதாவது சூடோ கோட் என்று பெயர். ஆங்கிலத்தில் ஆல்கரிதம் என்று சொல்வார்கள். இது புரோகிராம் கிடையாது, நிரல் கிடையாது. இது ஒரு சூடோ கோட், சூடோ கோட் அல்லது போலி குறிமுறை. இந்த நெறிமுறை ஒரு சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். முதலில் ஒவ்வொரு வரியிலும் ஒவ்வொரு கோட்பாடும் மிக சரியாக வரையறுக்கப்பட்டிருக்க வேண்டும். இதோ பாருங்கள், இரண்டையும் ஐந்தையும் பெருக்கு, அது தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் 2 3 என்றால் என்னவென்று தெரியும், பெருக்குதல் என்றால் என்னவென்று நமக்கு தெரியும். வரும் மதிப்பு வருகின்ற விடையை எடுத்து u என்ற மாறியில் போடு. எனவே இந்த வரி, இந்த ஸ்டெப் மிக தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளது. இதை டெஃபினிட்னஸ் என்று சொல்வார்கள். எனவே இந்த வரி டெஃபினிட்னஸ் என்கின்ற நிபந்தனையை பூர்த்தி செய்கின்றது. அதுபோலவே ஒவ்வொரு வரியும் பூர்த்தி செய்கின்றது. எனவே this algorithm satisfies definiteness property என்று சொல்லலாம். அடுத்து ஒவ்வொரு படியும் ஃபைனைட்னஸ், அதாவது எல்லை உள்ள தன்மை. இதை செய்வதற்கு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு குறிப்பிட்ட ரிசோர்ஸ் மட்டும் தேவை. எல்லையில்லா காலமும் எல்லையில்லா ரிசோர்சஸும் தேவைப்படாது இங்கே. எனவே ஒவ்வொரு படியும் எல்லை உள்ள தன்மை கொண்ட வரியாக இருக்க வேண்டும். ஃபைனைட்னஸ், அதாவது இதை செய்ய ஆரம்பித்தால் எனக்கு ஒரு நாள் ஆகலாம், அது ஃபைனைட் தான். ஒரு பேப்பர், ஒரு பென்சில், ஒரு ரப்பர், ஒரு சேர், ஒரு டேபிள் என்று எல்லாமே ஒரு எல்லைக்குள்ளாக இருக்க வேண்டும். இதை செய்வதற்கு உங்களுக்கு எல்லையில்லாத காலமும் எல்லையில்லாத தாள்களும் எல்லையில்லாத எழுதுகோள்களும் எல்லையில்லாத ரப்பர்களும் நாற்காலிகளும் வேண்டுமென்றால் நீங்கள் அப்புறம் இதை செய்யவே முடியாது. எனவே அப்படிப்பட்ட படியாக இருக்கும் என்றால் அது இந்த நிபந்தனையை பூர்த்தி செய்யவில்லை என்ற அர்த்தம். எனவே ஒவ்வொரு படியும் இந்த ஃபைனைட்னஸ் என்கின்ற நிபந்தனையை பூர்த்தி செய்ய வேண்டும். அடுத்து செயல்பாட்டுக்கு உகந்த தன்மை, எஃபெக்டிவ்னஸ், அதாவது இதை செய்ய முடியும்படி இருக்க வேண்டும். இரண்டையும் மூன்றையும் பெருக்க முடியுமா? முடியும். என்னால் முடியாமல் இருக்கலாம், உங்களால் முடியும். யாராவது ஒருவர் பெருக்குவார்கள். மதிப்பெடுத்து யூ என்ற மாதிரியில் போட முடியுமா? முடியும். யாராவது ஒருவரால் போட முடியும். அது போலத்தான் இதுவும், அது போலத்தான் இதுவும், அது போலத்தான் இதுவும், அது போலத்தான் இதுவும். எனவே நான் சொல்வதெல்லாம் உண்மையாக இருந்தால் இந்த எல்லா படிகளும் இந்த மூன்று நிபந்தனைகளை பூர்த்தி செய்கின்றன. எனவே இது ஒரு நெறிமுறை ஆல்கரிதம் என்று நாம் சொல்லுவோம். இதை பாருங்கள், மகிழ்ச்சியாக வீடு போய் சேர். இதில் என்ன பிரச்சனை? இதில் வரையறுக்கும் தன்மை உள்ளதா? வீடு போய் சேர் என்பது சரி. வீடு என்றால் என்னவென்று தெரியும், போதல் என்றால் என்னவென்று தெரியும், சேர்தல் என்றால் என்னவென்று தெரியும். வீடு போய் சேர் என்று சொல்வது சரி. மகிழ்ச்சியாக வீடு போய் சேர் என்று சொன்னால் அது எவ்வாறு மகிழ்ச்சியாக வீடு போய் சேர்வது? மகிழ்ச்சி என்றால் என்ன? இப்படி பல கேள்விகள் வரும். எனவே இந்த வரையறை தப்பு. எனவே இந்த வரியாகப்பட்டது டெஃபினிட்னஸ் என்கின்ற நிபந்தனையை பூர்த்தி செய்யவில்லை என்று சொல்லலாம். இதை பாருங்கள், ஒன்றுடன் இரண்டை கூட்டு, அத்துடன் மூன்றை கூட்டு, அத்துடன் நான்கை கூட்டு, இப்படியே செய்து கொண்டு போ என்று ஒருவர் சொன்னால் இதில் ஃபைனைட்னஸ் இல்லை. ஏனென்றால் இது எப்பொழுது நிறுத்துவது என்று தெரியவில்லை. இது என்ன செய்கிறது? இப்படியே செய்து கொண்டு போய் என்றால் எவ்வளவு நாள் செய்து கொண்டு போவது? செய்து கொண்டே போய்கொண்டே இருக்க வேண்டும், கோடிக்கணக்கான ஆண்டுகள், அதையும் தாண்டி. எனவே இது ஃபைனைட்னஸ் இல்லை. இதை பாருங்கள், ஓடும் தண்ணீரில் ஒரு குறளை எழுது, மறுநாள் ஒரு மாணவனை அழைத்து அந்த குறளை படிக்கச் சொல். இதில் எஃபெக்டிவ்னஸ் இல்லை. ஏனென்றால் இதை செய்ய முடியாது, செயல்பாட்டிற்கு உகந்ததாக இல்லை. ஓடும் தண்ணீர் ஒரு குறள் பாவை எழுதினால் அது மறந்துவிடும் உடனே. மறுநாள் ஒரு மாணவன் அதை எடுத்து எப்படி படிப்பான்? எனவே இது செயல்பாட்டிற்கு உகந்தது இல்லை, it is not implementable என்று நாம் சொல்லலாம். எனவே நீங்கள் எழுதுகின்ற நெறிமுறை இது போன்ற கூற்றுகளை கொண்டிருக்க கூடாது என்பதற்காக நான் இதை காட்டியிருக்கிறேன். இதிலிருந்து நாம் என்ன சொல்லலாம்? இந்த மூன்று நிபந்தனைகளை கொண்ட ஒரு step by step commands or instructions or கட்டளைகள் என்பது ஒரு நெறிமுறை என்று சொல்லலாம். இதே நெறிமுறையை நான் நிரலாக எழுதியிருக்கிறேன். இது PYTHONஇல் u equals 2 plus 3, u equals u plus 5, v equals 4 minus 7, w equals u star v, print w minus 30 என்று அடிக்கின்றது. இது நிரல், இது நெறிமுறை. இது PYTHONஇல் எழுதப்பட்டிருக்கிறது. இது pseudo code, போலி குறிமுறையில் எழுதப்பட்டிருக்கிறது. இது ஒரு கணினி செயல்படுத்தும். இதை நாம் கணினிக்கு கொடுக்க முடியாது. பெரும்பாலும் நெறிமுறைகள் மனிதர்களுக்காக எழுதப்படுகின்றன. உங்களுக்காக, எனக்காக, நமக்காக நாம் எழுதி கொள்வது. இந்த நெறிமுறையை எழுதி இதிலிருந்து நாம் நிரலை பெரும்பாலும் எழுதுவோம். இப்படித்தான் நிரல்கள் எழுதப்படுகின்றன. நெறிமுறையை பற்றி இன்னும் பல விளக்கங்கள் இருக்கின்றன. இதோ இந்த நெறிமுறையை பாருங்கள். தொடக்கம், முடிவு. எனவே இங்கே தொடங்கு, நிறுத்து. இது என்ன செய்கின்றது? செயல் கொடுக்கப்பட்ட எண்களை கூட்டுகின்றது. இதோ கூட்டுத்தொகை 0, கொடுக்கப்பட்ட எண்ணை எடு, கொடுக்கப்பட்டது ஒரு எண்ணாக இருந்தால் அந்த எண்ணை கூட்டுத்தொகையுடன் கூட்டு, அடுத்து கொடுக்கப்பட்டதை படி மேலே சென்று செய்து கொண்டு வா. இப்படியே செய்து கொண்டே இருக்க வேண்டும். இது ஒரு லூப். இப்படி இந்த லூப் முடிந்தவுடன் வெளியே வந்து கூட்டுத்தொகையை வெளியீடு. இது சூடோகோட். இது ஒரு நெறிமுறையா பார்ப்போம். இது ஒரு செயலை செய்கிறதா? ஆம், இது ஒரு செயலை செய்கின்றது. இதோ கொடுக்கப்பட்ட எண்களை கூட்டுகின்றது. டெஃபினட்னஸ் இருக்கிறதா? ஒவ்வொரு வரியும் சரியாக தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளதா? ஆம், வரையறுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வரியும் எல்லை உள்ள தன்மையை கொண்டிருக்கின்றதா? ஃபைனைட்னஸ். இது ஃபைனைட், அதாவது ஒரு எல்லைக்கு உட்பட்ட காலத்தில் செய்ய முடியும். இதுவும் ஃபைனைட் ஸ்டெப். இது ஒன்று ஒன்றும். இந்த லூப் எப்படி? இந்த லூப் ஃபைனைட். கொடுக்கப்பட்ட ஒரு எண்ணாக இருக்கும் வரை கூட்டு, வேறு ஏதாவது எண்ணில்லாத ஒன்றை கொடுத்து விட்டால் வெளியே வந்து கூட்டுத்தொகை வெளியீடு. எனவே இதை நாம் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் ஓட்டலாம், வேண்டாத பொழுது நாம் வெளியே வந்து விடலாம். எனவே ஃபைனைட்னஸ் இருக்கிறது. செயல்பாட்டிற்கு உகந்த தன்மை உள்ளதா? கட்டாயம் இதை நீங்கள் செயல்படுத்த முடியும். அடுத்து இந்த நெறிமுறையை ஒரு கணினி மொழியில், அதாவது நிரலாக்க மொழியில் செயல்படுத்த முடியுமா? முடியும். இவற்றுக்கு arrays, structures, list, tuples, dictionary போன்றவர்களை பயன்படுத்த முடியுமா? வேண்டுமென்றால் பயன்படுத்திக் கொள்ளலாம். எனவே ஒரு நெறிமுறை என்பது இவ்வாறான பல நிபந்தனைகளை கொண்டிருக்கும். இந்த நிபந்தனைக்கெல்லாம் உட்பட்டு வருவது ஒரு நெறிமுறை. இவற்றில் மிக முக்கியமானது இந்த மூன்று. அதனால்தான் நான் முதலே சொன்னேன், இந்த மூன்று தான் மிக மிக முக்கியமானது. அடுத்த எடுத்துக்காட்டை பார்ப்போம். நெறிமுறையின் பண்புகள். நாம் இதுவரை சொன்ன அந்த மூன்று போதாது, இன்னும் பல பண்புகளை எதிர்பார்ப்பார்கள் நடைமுறையில். அதே எடுத்துக்காட்டை காட்டியிருக்கிறேன். தொடங்கு, நிறுத்து, கூட்டுத்தொகை கொடுக்கப்பட்டது ஒரு எண்ணாக இருக்கும் வரை கூட்டிக்கொண்டே இரு, மேலே 10 என்ற படிக்கு சென்று மீண்டும் செய்து கொண்டு வா, கடைசியில் கூட்டுத்தொகை வெளியீடு. முதலில் பார்த்ததுதான் இது அதனுடைய PYTHON வடிவம். இதை ஓட்டினால் இதோ இது ஒரு விடை வெளியீடு. What are the desirable features, characteristic of an algorithm? இதோ கொடுத்திருக்கிறார்கள். இன்புட் என்று ஒன்று இருக்க வேண்டும். இதோ உள்ளீடு. இங்கே என்ன உள்ளீடு? எண்கள். ஒரு சில நேரங்களில் உள்ளீடு இல்லாமல் இருக்கலாம், பரவாயில்லை. அதனால்தான் 0 அல்லது மோர் எண்ணிக்கையில் உள்ள ஒரு உள்ளீடு. அவுட்புட் ஏதேனும் ஒரு அவுட்புட்டாவது இருக்க வேண்டும். இதோ இதற்கு அவுட்புட் இதோ இருக்கிறது. இவையெல்லாம் இன்புட். ஃபைனைட்னஸ், ஆமாம் ஃபைனைட். டெஃபினட்னஸ் இருக்கிறது. எஃபெக்டிவ்னஸ் செயல்தன்மை இருக்கிறது. உண்மைத்தன்மை கரெக்ட்னஸ். கரெக்ட்னஸ் என்பது டிசைரபிள். ஏனென்றால் தவறான நெறிமுறைகளை வைத்துக் கொண்டு என்ன செய்வது? எனவே நெறிமுறைகள் சரியாக இருக்க வேண்டும். சரியாக என்றால் நான் 5 எண்களை கொடுத்தால் அதை சரியாக கூட்டி எனக்கு விடை கொடுக்க வேண்டும். அதுதான் கரெக்ட்னஸ். தவறாக கூட்டி விடை கொடுக்க கூடாது. எனவே நெறிமுறை அதாவது ஆல்கரிதம் என்பது சரியாக இருக்க வேண்டும். Correctness is a desirable property. Simplicity, கூடியவரை எளிமையாக இருக்க வேண்டும், குழப்பமாக இருக்கக்கூடாது. அன்ஆம்பிகுவஸ். அன்ஆம்பிகுவஸ் என்றால் ஒன்றுக்கு ஒரு அர்த்தம் தான் இருக்க வேண்டும். கூட்டுத்தொகை ஈக்குவல்ஸ் 0 என்றால் 0வை எடுத்து கூட்டுத்தொகை என்கின்ற மாறியில் போடு என்று ஒரு அர்த்தம். கொடுக்கப்பட்ட எண்ணை எடு, இதற்கு ஒரு அர்த்தம் தான் இருக்கிறது. கொடுக்கப்பட்ட எண்ணை எடு என்பதை வைத்துக்கொண்டு நீங்கள் ஒரு பாட்டிலில் உள்ள தேங்காய் எண்ணெய் எடுக்க கூடாது. எடுத்தால் அது தவறு. ஏனென்றால் இதற்கு அந்த அர்த்தம் கிடையாது. எனவே இதற்கு அர்த்தம் கொடுக்கப்பட்ட ஒரு நம்பரை எடு என்றுதான் அர்த்தம். நீங்கள் தேங்காய் எண்ணெயை கொண்டு எடுக்க முடியாது. அப்படி ஒரு அர்த்தம் இருக்கும் என்றால் இது அம்பிகுவஸ் என்று அர்த்தம். எனவே அன்ஆம்பிகுவஸாக இருக்க வேண்டும் என்று ஒரு தேவை இருக்கிறது. அடுத்து ஃபீசிபிலிட்டி, செயல்படுத்துகின்ற தன்மை உள்ளதாக இருக்க வேண்டும். அதாவது இதை நான் யாரிடத்திலாவது கொடுத்தால் அவர் இதை படிப்படியாக பார்த்து செய்து நமக்கு விடையை கொடுக்க வேண்டும். அதுதான் ஃபீசிபிலிட்டி, செயலாக்கம். போர்ட்டபிள், அடக்கமானது. அதாவது இதை வைத்துக்கொண்டு நான் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். அப்படி என்றால் என்ன? இதை எடுத்துக்கொண்டு ஒருவரிடத்தில் சென்று இதை கொஞ்சம் படித்து எனக்கு இந்த எண்களை கூட்டி கொடுங்கள் என்று சொன்னால் அவர் இதை புரிந்து கொள்ளும் வகையில் இது இருக்க வேண்டும். அல்லது இதை எடுத்துக்கொண்டு PYTHON என்கிற மொழியை பயன்படுத்தி நான் இது போன்ற ஒரு நிரல் எழுதுகின்ற தன்மை உள்ளதாக இது இருக்க வேண்டும். அல்லது இதை எடுத்து சென்று ஜாவாவில் எப்படி ஒரு ப்ரோக்ராம் எழுதுவது என்கின்ற தன்மை உள்ளதாக இது இருக்க வேண்டும். அதுதான் போர்ட்டபிலிட்டி. அடுத்து இது எதை பற்றியும் சார்ந்து இருக்கக்கூடாது. அதாவது இது மொபைல் போனில் தான் ஓடும், அல்லது விண்டோஸ் தான் ஓடும், லினக்ஸில் ஓடும் அப்படி என்று இருக்கக்கூடாது. இது எங்கு வேண்டுமானாலும் சரியாக ஓடும், எந்த மொழியில் வேண்டுமானாலும் நீங்கள் இதை நிரலாக்கம் செய்து கொள்ளலாம். அதுதான் சார்பற்றது, இண்டிபெண்டன்ட். சரி, இவையெல்லாம் desirable properties of an algorithm என்று சொல்லலாம். அவற்றில் இது மூன்றும் மிக மிக இன்றியமையாதது, இந்த மூன்றும். சரி, அடுத்த பக்கத்திற்கு போவோம். இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது? எதற்கு நாம் நெறிமுறையை பற்றி இவ்வளவு பெரிதாக பேசிக்கொண்டு போக வேண்டும்? ஏனென்றால் நெறிமுறையை வைத்துக் கொண்டுதான் நாம் நிரலாக்கம் செய்கின்றோம். எடுத்துக்காட்டாக இன்று எங்கு பார்த்தாலும் கணினி துறையில் சர்ச்சிங் செய்கிறோம், சர்ச் தேடுதல் செய்கிறோம். இதற்கு பல நெறிமுறைகள் உள்ளன. சார்ட்டிங் மிக இன்றியமையாத ஒரு செயல். பல சார்ட்டிங் டெக்னிக்ஸ், வரிசைப்படுத்துதல் இருக்கின்றன. இவையெல்லாம் நெறிமுறைகள். அடுத்து ஒரு டேட்டா ஸ்ட்ரக்சர் இது போல இருக்கிறது என்றால் அங்கே இன்சர்ட் செய்வது. இதோ இங்கே ஒரு 10 போடுவது, இங்கே இதற்கு நடுவே இங்கு ஒரு 7 போடுவது, அல்லது இங்கே ஒரு 5 போடுவது, இப்படி இது எல்லாம் தான் இன்சர்ஷன். இதற்கு நெறிமுறைகள் உள்ளன. ஆல்கரிதம் அப்டேஷன். நம்மிடத்தில் ஒரு டேட்டாபேஸ் இருக்கிறது. அந்த டேட்டாபேஸில் டேட்டா இருக்கின்றன. அவற்றை நாம் கொஞ்சம் மாற்ற வேண்டும், அப்டேட் செய்வது. அதற்கு ஆல்கரிதம்ஸ் நெறிமுறைகள் இருக்கின்றன. டிலீஷன், இதோ நமக்கு பிடிக்காது, இது எடுக்க வேண்டும், இது எனக்கு வேண்டாம், இதை எடுக்க வேண்டும், இது எனக்கு வேண்டாம், இதை எடுக்க வேண்டும், இப்படி இது எனக்கு வேண்டாம், இதை எடுக்க வேண்டும். இவற்றையெல்லாம் செய்வதற்கு நமக்கு நெறிமுறைகள் வேண்டும். எனவே இன்று நிரலாக்கத்தில் நெறிமுறைகள் கிட்டத்தட்ட எல்லா இடங்களிலும் பயன்படுத்தப்படுகின்றன. ஒரு சில நெறிமுறைகள் எளிதாக இருக்கும், ஒரு சில நெறிமுறைகள் மிக கடினமானவை. அதனால்தான் நாம் நெறிமுறைகளை பற்றி நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. எனவே ஒரு நெறிமுறை என்பது ஒரு செயலை செய்வது, உள்ளீட்டை பெற்று வெளியீடு கொடுக்கின்றது. எடுத்துக்காட்டாக இந்த நெறிமுறை நாம் பார்த்தது, இந்த உள்ளீட்டை எடுத்து இந்த வெளியீட்டை கொடுக்கின்றது. எனவே ஒரு நெறிமுறை என்பது ஒரு உள்ளீட்டை பெற்று வெளியீட்டை கொடுப்பது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் நெறிமுறை. இதை சூடோ கோடில் கொடுப்பது. இதே நாம் PYTHONஇல் அல்லது ஜாவாவில் கொடுத்தால் அது நிரல் என்று ஆகிவிடும், அது நெறிமுறை என்று சொல்வதில்லை. ஆனால் இது இந்த நெறிமுறையை பின்பற்றி தான் எழுதப்பட்டது. எனவே இது நெறிமுறை எவ்வாறு வேலை செய்கின்றதோ கிட்டத்தட்ட அப்படித்தான் இதுவும் வேலை செய்யும். ஆனால் இது PYTHONஇல் இருக்கும் அல்லது ஜாவாவில் இருக்கும் அல்லது வேண்டும் என்கின்ற உங்கள் கணினி மொழியில் இருக்கும். எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நெறிமுறைகள் மனிதர்களுக்காக நமக்காக எழுதப்பட்டது, நிரல்கள் கணினிகளுக்காக எழுதப்பட்டது. ஒரு பயிற்சி ஆல்கரிதம், ஒரு எண்ணின் வர்க்கத்தை கணித்து விடையை வெளியிட வேண்டும். இதை பாருங்கள். ஸ்டெப் படிநிலை, செயலை தொடங்கு, ஸ்டார்ட் the process. படிநிலை 2, எக்ஸின் மதிப்பை உள்ளிடவும், get the input X. Okay, X என்ற மாறி இருக்கிறது. அங்கே எடுத்துக்காட்டாக 4 4 என்று இன்புட். எக்ஸின் வர்க்கத்தை கணக்கிட உள்ளிட்ட மதிப்பை பெருக்கவும், அதாவது calculate the square by multiplying the input value x times x. அப்போ x times x என்ன வரும்? 16 வரும். வெளியீட்டை அறிவிக்கவும், 16 வெளியீடு. இது ஒரு நெறிமுறையா? உண்மைதான். இது ஒரு வேலையை செய்கின்றது. என்ன வேலை? ஸ்கொயரை கண்டுபிடிக்கின்றது. ஒவ்வொரு ஸ்டெப்பும் சரியாக வரையறுக்கப்பட்டுள்ளதா? வரையறுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொன்றும் ஃபைனைட்னஸ் என்கின்ற நிபந்தனையை நிறைவேற்றுகின்றதா? நிறைவேற்றுகின்றது. எஃபெக்டிவ்னஸ் இருக்கின்றதா? செயலாக்க முடியுமா? ஒவ்வொரு ஸ்டெப்பையும் செயலாக்க முடியும். எனவே இது ஒரு நெறிமுறை. இந்த நெறிமுறை ஒரு எண்ணை எடுத்து அதை ஸ்கொயர் செய்து நமக்கு கொடுக்கின்றது. இது அதனுடைய PYTHON வெர்ஷன். இதோ read input, get the square, print. எனவே இங்கிருந்து இதை நாம் மாற்றிவிட்டோம். எனவே this is a algorithm in the sense இதை நாம் PYTHONஇல் சுலபமாக எழுத முடியும். சரி, நெறிமுறைக்கும் நிரலுக்கும் உள்ள வேறுபாடு நாம் ஏற்கனவே ஒரு சில சொல்லியிருக்கிறோம். இது இன்னொரு முறை சொல்லிவிடுவோம். நெறிமுறை என்பது ஒரு சிக்கல், ஒரு ப்ராப்ளம் இருக்கிறது என்றால் அதற்கு ஒரு சொல்யூஷன், தீர்வு. இதை பாருங்கள், இது முதல் பக்கத்தில் இருந்தது தான். ஸ்டார்ட் the process, Get the input, calculate x square and print. எனவே இது ஒரு தீர்வு, ஒரு சொல்யூஷன். எதற்கு? ஸ்கொயரை கண்டுபிடிப்பதற்கான ஒரு தீர்வு இது. ஆனால் யாருக்கு இது நேரே ஒரு கணினிக்கு கொடுக்க முடியாது, பெரும்பாலும் நாம் வைத்துக் கொள்ளலாம். எனவே இது ஒரு தீர்வு. நெறிமுறை என்பது ஒரு சிக்கல், ஒரு ப்ராப்ளத்திற்கு ஒரு தீர்வு, சொல்யூஷன். ஆனால் ப்ரோக்ராம் என்பது என்ன? ப்ரோக்ராம் என்பது step by step instruction to a computer. Okay, கம்ப்யூட்டருக்கு நாம் என்ன செய்கிறோம் என்று தெரியாது. எனவே ஒரு ப்ரோக்ராம் என்பது sequence of instructions to a computer, a sequence of commands to a computer என்று சொல்லலாம். அடுத்து ஒரு நெறிமுறை என்பது பல டிசைன் டெக்னிக்ஸ், வடிவமைப்பு நுட்பங்களை கொண்டிருக்கும். ஆனால் ஒரு நிரலின் முக்கிய தன்மை என்னவென்றால் அதனுடைய அமைப்பு, ஸ்ட்ரக்சர், அதனுடைய ப்ரோக்ராம் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கின்றது, என்ன வகையான டேட்டா ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தியிருக்கின்றது, என்ன வகையான கண்ட்ரோல் ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தியிருக்கின்றது என்பதுதான் முக்கியம். இப்போ டிசைன் டெக்னிக்ஸ் என்று சொன்னேன் இல்லையா, அப்படி என்றால் என்ன? டிவைட் அண்ட் கான்கர். இது நான் எதை பயன்படுத்தி எழுதியிருக்கிறேன்? டிவைட் அண்ட் கான்கர் என்ற டெக்னிக் பயன்படுத்தியா, டைனமிக் ப்ரோக்ராமிங் என்கின்ற கான்செப்ட் பயன்படுத்தியா, அல்லது பேக் ட்ராக்கிங் என்பதை பயன்படுத்துகின்ற டெக்னிக்கா, அல்லது ரேண்டமைஸ்டு ஆல்கரிதம் என்கின்ற டெக்னிக்கா என்று நாம் பார்க்க வேண்டும். டிவைட் அண்ட் கான்கர் என்றால் இதோ இதுதான் ஒரு சிறிய எடுத்துக்காட்டு. ஒரு 4 மாடுகள் இருக்கின்றன, ஒரு சிங்கம் இருக்கின்றது. அந்த சிங்கத்தால் இந்த மாடுகளை ஒன்றும் செய்ய முடியவில்லை. உடனே அது ஒரு நரியின் உதவியை வைத்துக் கொண்டு இந்த மாடுகளை பிரித்து அப்புறம் ஒவ்வொரு மாடாக தாக்கி கொன்று சாப்பிடுகின்றது. இதுதான் டிவைட் அண்ட் கான்கர். இவற்றை, இந்த எருமை மாட்டு கூட்டத்தை பிரித்து கான்கர், வெல்லுவது, அதுதான் டிவைட் அண்ட் கான்கர். இது பல இடங்களில் நீங்கள் பார்ப்பீர்கள் மேல் வகுப்புகளில். டைனமிக் ப்ரோக்ராமிங் என்றால் நான் புதுவையிலிருந்து திண்டிவனம் போக வேண்டும், புதுவையிலிருந்து சென்னை போக வேண்டும், புதுவையிலிருந்து திருப்பதி போக வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு முறையும் புதுவையிலிருந்து போவதற்கு பதிலாக புதுவையிலிருந்து திண்டிவனம் போய் அங்கிருந்து சென்னை போய் அங்கிருந்து திருப்பதி போவது, அதுதான் டைனமிக் ப்ரோக்ராமிங். அதுபோல பேக் ட்ராக்கிங், ரேண்டமைஸ்ட் அல்காரிதம் என்று பல சொல்லலாம். பல டெக்னிக்ஸ் இருக்கின்றன. எனவே நீங்கள் நெறிமுறை என்று சொல்லும்பொழுது என்ன டெக்னிக் என்று கேட்பார்கள். இங்கு நாம் எந்த டெக்னிக்கும் பயன்படுத்தவில்லை, இது காமன் சென்ஸ் என்று சொல்லலாம். ஆனால் நிரல்கள் என்று சொல்லும்பொழுது டெக்னிக்கை பற்றி பேசுவதில்லை. அதற்கு பதிலாக நீங்கள் நிரல்கள் என்ன அமைப்பை கொண்டிருக்கின்றன, what is the structure என்றுதான் பார்ப்பார்கள். எனவேதான் இந்த இரண்டுக்கும் அந்த வேறுபாடு. நெறிமுறைக்கு குறிப்பிட்ட விதிமுறைகள் கிடையாது, ஆனால் சில வழிகாட்டுதல்களை பயன்படுத்த வேண்டும். ஆனால் நிரல்களில் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மொழியில் ஒரு சில அமைப்புகள், கட்டுப்பாடுகள் இருக்கும். நீங்கள் அவற்றை கொண்டுதான் எழுத முடியும். நெறிமுறைகள் என்பவை போலி குறிமுறையை பயன்படுத்தி எழுதுவீர்கள். அதை எந்த கணிப்பொறியில் வேண்டுமானாலும் நீங்கள் செயல்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் நிரலாக்க மொழியில் நீங்கள் ஒரு நிரலை எழுதிவிட்டால் நீங்கள் அந்த மொழி கிடைக்கின்ற கணிப்பொறியில் மட்டும்தான் நீங்கள் அதை இயக்க முடியும், ஓட்ட முடியும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நெறிமுறைக்கும் நிரல்களுக்கும் உள்ள வேறுபாடு.